அம்மன் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. 90களில் சாமி படம் என்றாலே முதலில் ஞாபகம் வருவது அம்மன் திரைப்படம் தான். அதேபோல் சாமி என்றால் ரம்யா கிருஷ்ணன் தான் என மக்கள் அனைவரும் கொண்டாடினாங்க. 1995ஆம் ஆண்டு வெளியான அம்மோரு படத்தில் தமிழ் ரீமேக் தான் அம்மன் திரைப்படம். 2 கோடி பட்ஜெட்டில் உருவான படத்தில் கிராபிக்ஸ்க்கு மட்டுமே 80 லட்சம் ரூபாய் செலவானதாம். இதில் அம்மன் வேடத்தில் நடித்த ரம்யா கிருஷ்ணனை போலவே குழந்தை அம்மனாக நடித்த ஒரு சிறுமியும் அசதி இருப்பார். அந்த குழந்தையின் பெயர்தான் சுனைனா பாதம் அவர்கள். ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த இவர் அம்மன் படத்திற்கு பிறகு குழந்தை நட்சத்திரமாக 25 திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். கடைசியாக 1996ஆம் ஆண்டு படம் நடித்தவர் அதன் பிறகு காணவில்லை அப்படின்னு தான் சொல்ல. திருமணமான பின்பு குழந்தை குட்டியுடன் நன்றாகத்தான் வாழ்ந்து வருகிறாராம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஓ பேபி, வலிமை போன்ற வெப் சீரிஸ்களை நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த குட்டி அம்மனாக நடித்த பெண்ணினுடைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி அதை பார்த்த இணையதளவாசிகள் அம்மன் திரைப்படத்தில் குட்டி அம்மனாக நடித்ததும் இவங்க தானா, ஆளே அடையாளம் தெரியாமல் இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.